திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். இன்னிலிருந்து அந்த சோணசைல மாலை மூலமும் முறையும் சிவபிரகாச சுவாமிகள், அவரை வந்து கற்பனை களஞ்சியம் அவர் கடைமொழி உண்டு. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை வந்து இன்று முதல் நூல் தொடங்கிடலாம். தினம் ஒரு பாடல் போடுறேன். அடியார்களுக்கு குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்யணும். நான் வந்து நல்ல முறையாக அதை பதிவேற்றுவதற்கும் அது நல்ல முறையாக உங்களுடைய மனங்களில் அது பதிவதற்கும் பெருமானுடைய கருணை தான் உதவி செய்யணும். சிவாய நமப்பா. சோணசைல மாலை அப்படின்னு ஒரு இலக்கிய நூல் இருக்குது. அது வந்து துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள் அருளியது. அவரை வந்து கற்பனை களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எழுதின அந்த சோணசைல மாலை அப்படிங்கிற இதை தான் நம்ம வந்து தொடர்ந்து 100 பாடல் உள்ளது. அதில் அது சிற்றிலக்கிய வகையை சேர்ந்தது. அதை வந்து நம்ம தொடர்ந்து உரையோட முடிந்தளவு குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய அதனுடைய கருத்தை நம்ம சிந்திக்கலாம். நான் சிந்திப்பதையும் அதையும் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். இது வந்து சோணசைல மாலைங்கிறது திருவண்ணாமலை தான் சொல்லுது. திருவண்ணாமலையிலிருந்து அங்கே அருள்கின்ற அந்த ஈசனை பற்றி பாடிய பாடல் 100 பாடலுடைய தொகுப்பாக இந்த நூல் இருக்கிறது. இது வந்து கற்பனை வளமும் கருத்து செறிவும் பக்தி சுவையும் படிப்போர் நெஞ்சில வந்து தேனாக சுரக்கும் முறையில் ஈசனுடைய பெருமை பேசப்படுகிறது. நிறைய சிற்றிலக்கியங்கள் இந்த ஆசிரியர் எழுதியிருக்காரு. அதில் நான்மணி மாலை இந்த மாதிரி ஒரு நிறைய புக் எழுதியிருக்காரு. இப்போ இதில் வந்து என்னென்னா அவர் சிவபிரகாச சுவாமிகளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அவருடைய ஊர் வந்து காஞ்சிபுரம். ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே வந்து வாழ்ந்தவர் இவர் சிவபிரகாச சுவாமிகள். அவருடைய தந்தையார் வந்து குமாரசாமி தேசிகர். அவருக்கு உடன் பிறந்தவர் வந்து வேலையர், கருணை பிரகாசர், ஞானாம்பிகை 3 பேர் இருக்காங்க. தந்தையார் தாய் தந்தையர் இறந்த பிறகு அவர் உடன் பிறந்தவர்களை கூட்டிக்கிட்டு திருவண்ணாமலையில் போய் அங்கே போய் வாழ ஆரம்பித்தார் நம்ம ஆசிரியர். அப்போ அந்த திருப்பதியில் வந்து தெய்வத்தோட திருவருளால அவருக்கு கவி பாடும் திறமை தானாக கைவரப்பெற்று இந்த சோணசைல மாலையை பாடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து அவர் வந்து அண்ணாமலை ரெட்டியார் அப்படிங்கிறவருடைய ஆதரவில் தான் வாழ்ந்து வர்றாரு. திருநெல்வேலியில் வந்து வெள்ளியம்பல தம்பரான்னு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் முறையாக பாடம் கேட்கணும்னு ஆசைப்பட்டு போகிறாரு. அவர் வந்து ஒரு பயிற்சி மாதிரி சொல்கிறார். நீ வந்து கூங்குற எழுத்துல ஆரம்பித்து கூங்குற முடிகிற மாதிரி ஒரு வெண்பா பாடு, இடையில உடையான் அப்படின்னு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாரு.
உடனே இவரும் ஒரு பாட்டு பாடுறாரு. என்ன சொல்றாருன்னா, குடக்கோடு வானேறு கொண்டார்க்கு கேழன் முடக்கோடு முன்னமணி வார்க்கு வடக்கோடு தேருடையான் ரெவ்வுக்கு தில்லை தோன் மேற்கொள்ளல் ஊருடையான் என்னும் உலகு அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இதோடைய பேர் அறிவை பார்த்த உடனே அந்த வெள்ளியம்பல தம்புரான் என்ன சொல்றாரு, நான் உனக்கெல்லாம் கல்வி கற்பிக்க முடியாது, அதாவது தேவையில்லை, நீ வந்து ரொம்ப நல்லா கற்றவனாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த வேலையர் கூட பிறந்தவருக்கால வேலையருக்கும் கருணை பிரகாசருக்கும் அவர் கற்பித்தார் அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்றாங்க. இவர் என்ன எழுதியிருக்கிறார்னா, இவர் எழுதின நூல் வந்து திருச்செந்தின் நீரோட்டக யமக அந்தாதி, திருவெங்கை கோவை, கலம்பகம், உலா, சிவநாம மகிமை, நால்வர் மணி மாலை, பிரபுலிங்க லீலை, திருக்கூவ புராணம், பழமலை அந்தாதி, பிக்ஷாடன நவமணி மாலை, கைத்தல மாலை, பெரியநாயகி அம்மை விருத்தம், கட்டளை கழித்துறை, நன்னெறி, இவ்வளவு நூல் எழுதியிருக்கார். இதில் வந்து அந்த திருச்செந்தி நீரோட்டக யமக அந்தாதிக்கு ஆறுமுக நாவலர், ஸ்ரீ ஆறுமுக நாவலர்னா ரொம்ப ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர். அவர் வந்து அதுக்கு உரை செய்திருக்கிறாராம். அப்போ இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர் இவர். இப்போ இந்த சோணசைலை மாலை அப்படிங்கிறது வந்து சிவந்த அக்னி மலை. சோணம்னா சிவப்பு, மலைன்னா சைலம்னா மலை. அப்போ அந்த அக்னி வடிவாக இருக்கிற அந்த சிவனுக்கு இந்த பாமாலை, பாக்களால் ஆகிய மாலை அப்படின்னு பொருள்படுது. இது வந்து திருவண்ணாமலை தான் சோணசைலம் அப்படின்னு சொல்றாரு. இந்த முதல் ரெண்டு அடியில் வந்து அவருடைய முறைப்பாடு, அவருடைய இறைவனிடம் தன்னுடைய அவருடைய வேண்டுகோளை சொல்லிட்டு, அடுத்த மலை ரெண்டு வடியில் அந்த மலையை பற்றி ரொம்ப கற்பனையாக அலங்காரமாக அமைஞ்சு அது சிவபக்தியை வளர்க்கிறதாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. அப்போ நிறைய பேர் வந்து நூலுக்கு உரை எழுத பண்ணாங்க. ஆனால் என்ன சொல்கிறாரு, பொம்மபுரம் ஸ்ரீ சிவஞானபாலய தேசிகர் ஆதீனத்து சிதம்பரம் அவங்க இதெல்லாம் பாடம் கேட்டப்ப அவங்க சொன்ன பதச்சாரம் மேற்கோள் எல்லாத்தையும் தழுவி நான் ஒரு வாரம் உரை எழுதினேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாருன்னா திருவேங்கட நாயுடுங்கிறவர் சொல்கிறார். அவர் எப்போ எழுதினார்னா 1899 இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்கார். இப்போ நம்ம வந்து அவருடைய உரை தான் ரொம்ப பழைய காலத்து தமிழ்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும் படிக்கிறதுக்கு. இறைவனுடைய திருவருளால் நம்ம ஏதோ முடிந்தளவு எளிமையாக சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம வந்து காப்புச்செயலுக்குள்ளே போகலாம். இப்போ காப்புச்செயல் சோணசைல மாலையுடைய மூலமும் உரையும் இப்போ பார்க்கலாம்.
சதுரன் எழிற் சோண சைலற்று உதிப்பவன் மதுரமொழி அன்பர் மனமாங் குதிரை திரை கொண்டவன் என்று ஏத்தும் குறைகழற்கால் யானை திரை கொண்டவனை என்னுள்ளத்தே கொண்டு. இதான் வந்து காப்பு செயல் வந்து முத முதல்ல விநாயகரை வணங்கி சொல்றாரு. இது என்ன சொல்றாருன்னா, இந்த இனிய பாடல்களால் துதிக்கின்ற இந்த அடியவர்களுடைய மனம் என்னும், எல்லாருடைய மனம் என்னும் அந்த வாசி, வாசின்னா சொல்றாங்கல்ல மூச்சுக்கலை, இடக்கலை பிங்கலை இதெல்லாம் சொல்ல, அதான் வாசி. அதை வந்து திரையாக, திரையாகனா கப்பமாக அதை கொண்டு அருள்பவர் என்று உலகினர் புகழும் அந்த சக்திக்கும், சப்திக்கும்னா ஒளி எழுப்புகின்ற, அந்த ஒளி எழுப்புகின்ற அந்த வீரக்கடலை அணிந்த இந்த திருத்தாள்களுடைய யானையை திரை கொண்டவர் என்னும் திருநாமம் வாய்த்த விநாயகர் கடவுளை. அப்ப இது வந்து காப்பு செயல் தான், விநாயகரை தான் வணங்குறாங்க. என்ன சொல்றாருன்னா, யானையவே கப்பமாக பெற்று அருள் புரிந்த அந்த விநாயகர் கடவுளை அப்படின்னு சொல்றாரு. சொல்லி எனது மனதிலே தியானித்து அந்த கடவுளுடைய அருப்பிரசாதத்தால நான் மேம்பாட்டை உடையவராகிய இந்த அழகிய சோனாசலேஸ்வரரை துதிப்பேன். அப்ப சோனசைல மலைங்கிறது சோனாசலேஸ்வரர்ங்கிறது சிவனை தான் சொல்றாரு. பெருமானை வந்து நான் துதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த பாட்டுல என்ன சொல்றாரு, இதுதான் அர்த்தம். இனி அடியவர்களுடைய மனசுல இருக்கிற வாசியவே என்ன செய்யறாரு, கப்பமாக பெற்றுக்கொள்கிறார். யாரு? விநாயகர் பெருமான் அப்படின்னு உலகங்கள்லாம் சொல்ற அவருடைய கடல் எப்படி இருக்கும்? வீரக்கடல், சப்திக்கும் வீரக்கடல், ஒளி எழுப்புகின்ற வீரக்கடலை அடைந்த திருத்தாளை உடைய அவர் காலில் சப்திக்கிற கடல் அணிந்திருக்கிறாரு. யானையவே அவர் வந்து கப்பமாக கொண்டவர். அது ஒரு வரலாறு வருது என்ன சொல்லலாம். அப்படி ஒரு திருநாமம் வாய்த்த அந்த விநாயகர் பேரே யானை திரை கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய மனசை தியானிச்சு நான் வந்து மேம்பாட்டை உடைய இந்த அழகிய சோனாசலேஸ்வரரை நான் துதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி இந்த காப்பு செயலில் ஆசிரியர் கூறுகிறார். இப்ப சதுரன் எழிற் சோனசைல துதிப்பன் அப்படின்னா என்னன்னா, சதுரன்னா என்ன சொல்றது, அதாவது சதுரன்னா சதுரப்பன்னா இது ஆக்கல், அந்த கிருத்தியங்கள் செய்கிறவர். இப்ப அம்புயன் அந்த ஆதியெல்லாம் அவங்களுடைய சன்னதியில இயங்காம நின்றுட்டு இருக்கும்போது இவர் இறைமை பூண்டு வாழாம அமைதியா இருக்காம அந்த அரியும் பிரம்மனும் தேடி அவங்க காணுவதற்கு அரியவராய் இருக்கிறார். அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுனி தேடி அவரை கண்டுபிடிக்கணும் முயற்சி பண்ணும்போது இவர் என்னவா இருக்காரு, அனல் உருவாய் நிற்கிறாரு. ஃபுல்லா தழல் மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த அண்ணாமலையாக நிற்கிறாரு. அப்படின்னா அந்த சோனசேனா என்ன அர்த்தம்? சிவந்த அக்னி மலை உருவாய் உள்ளவன். சோனம்னா சிவப்பு, முதல்ல சொன்னோம். இப்ப என்ன சொல்றாருன்னா, அந்த சோணசைலம் வந்து மதுரம் மொழி அப்படின்னா இசைவான மொழிகளையே பேசுகின்ற அப்படின்னு அர்த்தம். மதுர மொழி அன்பர் அப்படிங்கிற அன்பர் மனமாங் குதிரை திரை, அந்த அப்படிப்பட்ட இசைவான மொழிகளையே பேசுகின்ற அடியார்களின் மனமாம் குதிரைனா அந்த மனமாகிய குதிரைகளை திரை கொண்டவன் என்று, அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி கப்பமாக கொண்டு அருள்பவன் என்று அந்த ஏத்தும் குறைகழற்கால் அந்த ஒலிக்கின்ற வீரக்கழல்களை அணிந்த திருவடிகளை உடைய யானை திரை கொண்டவனை, அதாவது யானையை கப்பமாக பெற்ற விநாயகர் பெருமானை என் உளத்தை கொண்டு நான் வந்து என் மனத்தை அவருக்கு நான் கப்பமாக செலுத்துறேன். அப்பெருமான் ஏற்படுத்துமாறு சென்று, சதுரம்னா எல்லாரையும் விட சதுரப்பாடு, அதாவது என்ன சொல்றது, வீரம் கொண்டவன், அதாவது சங்கரா ஆர்கொலோ சதுரர், யார் ஜெயிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வெற்றியை பெறக்கூடிய வீரமுடையவர் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த சதுரன்ட்டம் அழகு மிளிரும் அந்த அருணகிரிநாதனை, அருணகிரினா அண்ணாமலை தான் அருணகிரின்னு சொல்றாங்க. அவன் துதிப்பன், நான் வந்து செந்தமிழ் பாக்களான சோணசைல மாலை என்னும் நூல் செய்து போற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, மனமாங் குதிரை திரை கொண்டவன் அப்படின்னு சொல்றாருல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிஷ்ட பரிபாலனம் துஷ்ட நிகிரகம். அதாவது என்ன, இறைவன் என்ன செய்யறாரு வந்து அவரை அணுகி வருகின்ற சிஷ்டர்களை பரிபாலனம் பண்றாரு. அதுபோல அசுரர்களையும் அவரை வந்து துஷ்டர்களையும் அவர் நிகிரகம் பண்றாரு. அப்ப வந்து விநாயகர் வந்து என்ன செய்யறாரு, வழிபடுவாருக்கும் வழிபடாதவங்களுக்கும் முறையே தடையை நீக்கிடுவாரு, தடையை நீக்குவாரு, தடையும் ஆக்குவார். அவர் தான் அது வல்லவர் யாரு, விநாயகர் பெருமான். அதனால அந்த விக்ன நிவர்த்திக்காக நான் அவரை துதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது எதுக்குன்னா யானை திரை கொண்டாரு சொல்லி வருது இல்லை, அதுக்கு என்ன அர்த்தம்னா, வடதேசத்துல இருந்து திருவண்ணாமலையில வசித்திருக்கிற முகிலன் அப்படின்னு ஒரு அரசன் இருக்கான். அவன் என்ன செய்யறான்னா, சிவகணங்களுக்கும் நகரத்தவருக்கும் ரொம்ப, நகரத்தவர்னா அந்த நாட்டில் வசிக்கிற எல்லோருக்கும் ரொம்ப இடையூறு விளைவிக்கிறான். இதை கேள்விப்பட்ட உடனே குகை நமச்சிவாயர் என்ன சொல்றாரு, இதை வந்து போய் துதிக்கிறாரு பெருமானை போய், நான் வந்து உனக்கு சிவனுடைய கட்டளையால நான் உனக்கு இந்த யானை வந்து உனக்கு கப்பமாக கொடுக்குறேன், நீ வந்து அந்த முகிலன் அரசனுடைய அவனை வந்து அவனை விக்னத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்ற, அவனுடைய தொந்தரவுகளிலிருந்து எங்களை காப்பாற்றணும்னு சொல்றாரு. உடனே சிவனுடைய கட்டளையினால விநாயகர் என்ன செய்றாரு, அன்னைக்கு இரவே தோன்றி அவரை பயமுறுத்துறாரு. முகிலனை பயமுறுத்துற உடனே அவனை வந்து அஞ்சி அவன் என்ன செய்யறான், யானையவே கொண்டாந்து திரையாக கப்பமாக கொண்டாந்து வழிபடுறான். அதனால அவர் வந்து யானை திரை கொண்ட விநாயகன் பெயர் பெற்றார் அப்படின்னு சொல்லி இது வந்து குகை நமச்சிவா தேசிகருடைய சரித்திரத்துல இது வருது. இப்ப இது வந்து இப்ப நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. முதல்ல இப்பக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நம்ம எல்லாமே குருவர்களும் திருவருளும் நல்ல உதவி இருக்கிறது நம்ம எல்லாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம். இப்ப இந்த மனம்ங்கிறாங்கல்ல, ஏன் வந்து மனமாங் குதிரை அப்படின்னு சொல்றாருல, அது ஏன் அப்படி சொல்றாருன்னா, இப்ப நான் வந்து கொஞ்சம் முன்னா சொல்றேன், எல்லாரும் பொறுமையாக கவனிங்க. அதாவது ஈசனுடைய உபகாரம் வந்து நம்மளால அளக்கவே முடியாது, அறிந்து கொள்ளவும் முடியாது, உணர்த்தவும் முடியாது. அப்படி இருக்கும்போது அதை எப்படி உரைக்கிறது, நம்மளால சொல்லவும் முடியாது இல்லையா? அப்ப அந்த உபகாரம் வந்து வற்றாத அந்த கருணையோட அடிப்படையில தான் வழங்கப்படுது. அதை சொல்லுவதற்கு அந்த அரிய காலம் அது தொடங்கி அது வழங்கப்பட்டு வருகிறது. அப்படியே சொல்லிட்டு வர்றாங்க. அது இனியும் வந்துட்டு இருக்கும், வழங்கப்படும். எது? அந்த வற்றாத கருணை அடிப்படையில இறைவனுடைய உபகாரம் அவர் கொடுத்துட்டே தான் இருக்கார் நம்மளுக்கு. இப்ப இந்த அனுபவங்களோட கிடங்கா இந்த பிரபஞ்சம் விரியுது. இந்த பிரபஞ்சத்தில் தெரிகிற உயிர்களுக்கு ஈசன் என்ன செஞ்சிருக்காரு? கருவிகளை கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம இதை எதுக்காக பார்க்குறோம்? மனமாம் குதிரைங்கிறது தான் அந்த வழக்கம். அவர் நமக்கு தந்த செல்வங்கள்லேயே உயர்ந்தது, மிக மிக உயர்ந்தது எதுனா ஒரு குதிரை. அந்த குதிரை வந்து நம்ம எங்க வேணாலும் போகலாம், எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம். அதை அடக்கிறதுக்கும் அதை செலுத்துறதுக்கும் கடிவாளம் அற்புதமா கொடுத்துருக்கார் இறைவன். அந்த உயிரிடம் வழங்கப்பட்ட அந்த குதிரை அந்த உயிரோட விருப்பத்துக்கு ஏற்ப இந்த கடிவாளத்தை பிடிச்சு நம்ம செலுத்தும் போது அது சுத்தி வலம் வருது. ஆனா இந்த உயிர் குதிரையை செலுத்தும் போது கடிவாளத்தை தன் கட்டிலேருந்து விட்டுனா என்ன ஆகும்? குதிரை உயிரோட விருப்பத்துக்கு பயணிக்காது. அது வாக்கில் அது காட்டு மேட்லையும் பயணித்து உயிருக்கு பேராபத்தை விளைவிக்கும். அந்த உயிருக்கு குதிரையா அப்படிதானே குழம்புறீங்க. இப்ப நான் என்ன சொன்னேன்? குதிரை கொடுத்துருக்காரு, அது வந்து கருவி கொடுத்தாருன்னு சொன்னேன். இப்ப வந்து குதிரைன்னு சொல்லியிருக்கேன், குழம்பாதீங்க. அந்த குதிரை எது அப்படின்னு புரியாத போது கடிவாளமா உங்களுக்கு பிடிபட போது, அதாவது காடு மேடெல்லாம் சுற்றி திரிந்து அல்லற்படுத்தும் குதிரையை விடவும் முடியல, விடாம இருக்கவும் முடியல. ரொம்ப துன்பப்பட்டு இருக்கும்போது அந்த பேரோடால என்ன செய்யறாரு? கடவுள் மாதிரி வர்றாரு. இந்த புவியில நீ படுற துன்பம் எல்லாம் பார்த்தோம், உனக்கு உபகாரம் புரியதான் வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே உயிருக்கு சொல்லனாத சந்தோஷம், மகிழ்வு. அவருடைய ஆறுதல் மொழி தேனா பாயுது. ரொம்ப சந்தோஷம், சொல்லுங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த உயிர் கேட்குது. தொடர்ந்து சொல்றாரு, இந்த புறவியை, அதாவது இந்த குதிரைய எனக்கு நீ கப்பமா கொடுத்துரு, என் ஆட்சிக்குள்ள வா, எது நல்லதோ அதை நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப புறவியால் நம்ம படுற கஷ்டம் நஷ்டம் சொல்லி மாளாது. ஆனா அது அவ்வளவு சுலபமா தர்றதுக்கு நம்மளால முடியல. தந்துட்டு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்குது உயிர். அவர் தொடர்ந்து சொல்றாரு, நீ அஞ்ச வேண்டாம், நீ வந்து கப்பமா கொடுக்குற அந்த புறவி எமது கட்டில தான் இருக்கும், ஆனா உன் பயணத்துக்கு தடை இல்லை, நீ என்னுடைய ஒப்புதல்ல அந்த புறவி வந்து உன்னை சுமந்து உன்னை பயணிக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன நினைக்குது இந்த உயிர், நல்ல உத்தியா இருக்கே, இருந்தாலும் இவருக்கு என் குதிரையே அடக்கி எமக்கு பயன்படுற மாதிரி செய்யற ஆற்றல் அவருக்கு இருக்குமா அப்படின்னு நினைச்சு யோசிக்குது இந்த உயிர்.
நம்ம நினைக்கிறதெல்லாம் யாருக்கு தெரியும்? அந்த பேரருளாளருக்கு யாருக்கு? பெருமானுக்கு தெரியும்ல. அவருக்கு திறம் அறிகின்ற திறம் உண்டு. அவர் சொல்றாரு, எனக்கு ஏற்கனவே யானையவே கப்பமா செலுத்தி கொடுத்துருக்காங்க, என் கட்டில் அந்த யானையெல்லாம் இன்னும் இங்கே தான் இருக்கு, நீ ஐயப்படாத, அதனால இது தவறப்பட முடியாத வாய்ப்பு, தானாக தேடி வந்த பேரு, அதனால வந்து குடுன்னு சொல்றாரு. உடனே உயிர் வந்து அந்த குதிரையை இறைவன்ட்ட ஒப்படைக்க சம்மதிக்குது. அந்த குதிரையோட லகானை பிடிச்சு இழுத்து குதிரையை அவர் வசம் ஒப்படைச்சிருது. தேடி வந்து எமக்கு உதவி செய்ய கருணை செஞ்சீங்க, இதனை என் கப்பமா ஏற்றுக்கோங்க, எம்மையும் அடிமையா ஏற்று அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி உயிர் சொல்லுது. இப்ப இந்த உயிருக்கு இந்த ஈஸ்வரால் வழங்கப்பட்ட குதிரை எது? நம்ம மனசு தான். அது முதலே நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். நான் இவ்வளோ மனசுன்னு சொல்லாமல் இருந்தேன், அது பலருக்கும் புரிஞ்சிருக்கும். அந்த செலுத்த தரப்பட்ட அந்த கடிவாளம் தான் நம்மளுடைய உயிர் பிராணன் அப்படின்னு சொல்லவும் வேணுமா இதை போய்? அந்த மாதிரி தாறுமாறாக செலுத்துகிற பிராணனை வந்து நம்ம இந்த கட்டில்லாத கட்டுப்படுத்த முடியாத கடிவாளம் அதுதான் எது? அந்த பிராணன் தாறுமாறாக செலுத்தக்கூடாது. பிராணனை வந்து நம்ம வந்து முறைப்படி அதை வாசின்னு சொல்கிறோம்னா அதுபடி செலுத்தணும். இப்போ அந்த கடிவாளம் இல்லாத குதிரையாக இருக்க மனசை உயிர் என்ன செய்யும்? காடு மாதிரிலாம் இழுத்தடிச்சு நம்மளை காயப்படுத்தி வந்துடும். அப்போ மனசை நம்ம அடக்கணும்ல, கடிவாளத்தை வச்சு அடக்கணும். இந்த மனக்குதிரையைத்தான் கப்பமா கேட்டு வந்தவரோ அப்படின்னு சொல்லி அந்த திருவண்ணாமலை இருக்கிற தல விநாயகர் பெருமானுக்கு உண்டு. அதனாலதான் அவருக்கு யானை திரை கொண்ட விநாயகர் அப்படின்னு திருநாமமா. அதை முகிலண்ட அரசன் என்ன செஞ்சான்? சிவனடியார் செய்த ஊர்களுக்காக அவனை தண்டிச்சார் பெருமான். அவன் தவறுக்கு தண்டனையா யானையை கப்பமா கொடுத்தான். அந்த யானையை கட்டி ஆள்றவருக்கு இந்த குதிரை என்ன எம்மாத்திரம் இருக்க போகுது? நம்ம மனக்குதிரை நம்ம கட்டில நிற்காம பயணிக்குது. அதனால விநாயகர் பெருமானுடைய திருவடியில இந்த குதிரையை நம்ம கப்பமா செலுத்தணும் அப்படின்னு சொல்றாரு சிவபிரகாச சுவாமிகள். இப்ப இந்த சோணசைல மாலை அப்படிங்கிற ஞான நூலை அண்ணாமலையாருக்கு அர்ப்பணிக்க அவர் திருவுளம் பற்றுகின்றார். அதனால் நூல் செய்ய மனம் முழுமையாக நம்ம அருட்கட்டில் இருந்தால் தான் அவரால் நூல் செய்ய முடியும். இல்லையா அருளோட கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் நம்மளால் அவரை பற்றிய இதை எழுத முடியும். அதனால அந்த மனசை திரு அண்ணாமலை தலத்து விநாயகருக்கு கப்பமாக செலுத்தி விடுகிறார் சுவாமிகள். இதுதான் முதல் பாடல் விளக்கம். கொஞ்சம் நெடிய விளக்கமாக இருக்கும், முன்னுரையும் சேர்ந்ததுனால. நாளை முதல் எளிதாக அடுத்த பாடல்களை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.